அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நாம் ஒரு சில நாட்களாக சில விஷயங்களை இங்கே பகிர்ந்துள்ளோம். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு விஷயந்தான், வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு நாட்டில் ஒரு பெரியவர் விறகு வெட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்கிறாரு. அப்படி விறகு வெட்டி விறகை சுமந்துட்டு வரும்போது அந்த நாட்டு அரசர் வந்துட்டு அந்த வழியாக வராரு. வரும்போது அந்த விறகு வெட்டியை பார்க்குறாரு. இவ்வளோ வயசான காலத்தில் இவர் விறகு வெட்டி கஷ்டப்படுறாருன்னு சொல்லிட்டு அந்த விறகு வெட்டியை கூப்பிட்டு, ஏ சாமி, உங்களுக்கு குழந்தை ஏதும் இல்லையா, இப்படி கஷ்டப்படுறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. இருக்கிறாங்க சாமி, எனக்கு பசங்களாம் இருக்கிறாங்க, அங்கெல்லாம் அவங்க பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு நான் தனியாக போயிட்டாங்க, நானும் என்னுடைய மனைவி மட்டும் இருக்கிறோம், அதனால் விறகு வெட்டி நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதை பார்த்த உடனே மன்னருக்கு மனம் இளகி அந்த முதியவருக்கு ஒரு சந்தன காட்டை வந்து தானமாக கொடுத்துட்றாரு. அந்த முதியவர் அந்த சந்தன காட்டை வாங்கிட்டு அதை வெட்டி அந்த மரங்கள் ஒவ்வொன்றும் பல லட்சத்துக்கு விற்று பெரிய செல்வந்தராக ஆயிடுறாரு. இப்படியே ஆண்டுகள் பல போயிட்டது. சில வருஷம் கழித்து மன்னர் நகர்வலம் வந்துட்டுருக்கிறாரு. அப்படி வரும்போது திடீர்னுட்டு ஒரு பெரியவரை பார்த்து ஜனங்களெல்லாம் அவருக்கு போயிட்டு ஒரு தக்க மரியாதை செலுத்துறதுக்காக ஓடுறாங்க. என்னடா மன்னர் நம்மளை விட நாம் வந்துட்டுருக்குறோம், இந்த ஒரு பெரியவரை பார்த்து ஜனங்க ஓடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவலாளியை கூப்பிட்டு, யார் அந்த பெரியவர், போய் கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. காவலாளியும் அந்த பெரியவரை போயிட்டு அரசவைக்கு அழைச்சிட்டு வராங்க. அரசவைக்கு வந்தவர்னு அந்த பெரியவருக்கு வணக்கம் சொல்லி, யார் நீங்கள் என்று மன்னர் கேட்குறாரு. உடனே அந்த பெரியவர், சாமி என்ன அரசே, எனக்கு என்ன உங்களுக்கு தெரியலையா? முன்னொரு காலத்தில் எனக்கு கஷ்டப்பட்டு இருந்தப்ப சந்தன காட்டை கொடுத்தீங்களே, அந்த விறகு வெட்டி தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே மன்னருக்கு ஒரே மகிழ்ச்சி. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் கொடுத்த காட்டை வச்சு நான் பெரும் செல்வந்தராயிட்டேன் சாமி அப்படின்னு அரசே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் சொல்கிறாரு. சரி, பெரும் செல்வந்தரா நீங்கள், சரி இப்போ மக்களெல்லாம் உங்களை கொண்டாடுறாங்களே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் கேட்குறாரு. உடனே அந்த முதியவர் சொல்கிறாரு, அரசே, தாங்கள் எனக்கு கொடுத்த அந்த காட்டை வச்சு விறகு சந்தன காட்டை வச்சு மரத்தை வெட்டி நல்ல வசதி வாய்ப்புகள் எனக்கு வந்துட்டுது. எனக்கு வசதி வாய்ப்பு வந்த உடனே நான் என்ன செஞ்சேன்னா, ஊரில் பள்ளிக்கூடம் கட்டினேன், இலவச பள்ளிக்கூடம், இலவச மருத்துவமனை, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சுட்டு வந்தேன். அதனால் மக்களுக்கு என்னை ரொம்ப பிடிச்சி போயிட்டுது. இதுதான் சாமி நடந்தது அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட உடனே அரசருக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அவர் கொடுத்த தானம் பார்த்தீங்களா இவ்வளோ தூரம் வேலை செய்யுதுன்ட்டு. ஒருவருக்கு நாம் செய்யும் தானமானது பல மடங்கு பெருகும் என்பது இந்த நீதி கதையிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கணும். அனைவரும் தானம் செய்யுங்கள். அனைவரும் நலமோடு இருக்கிறதுக்கு தானம் செய்யும் பொழுது நாம் செய்யும் தானம் பல மடங்கு பெருகும் என்பது நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம்.